உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number 9566065113, www.khathijanikah.com.
அன்பார்ந்த Oats Production தோழர்களே, இந்தியாவில் பாராளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு என்பது 7 கட்டமாக நடைபெற்று கொண்டு வருகிறது. அதில் இரண்டாம் கட்ட தேர்தலுக்கான வாக்குப்பதிவு என்பது வரக்கூடிய 26ஆம் தேதி ஆரம்பமாகுது. அதில் 2 கட்டமாக ராஜஸ்தான் உட்பட இன்னும் பல்வேறு மாநிலங்கள் கிட்டத்தட்ட 88 தொகுதிகளில் நடைபெற இருக்கு. ஸோ இந்த சூழலில் தான் மோடி அவர்கள் மீண்டும் மிகப்பெரிய ஒரு வடையை சுட்டு ஒரு பொய்யான பிரச்சாரத்தை ஏற்படுத்தி அதன் வழியாக பாஜக என்பது நிச்சயமாக ஒரு RSS வெறிபிடித்த பாசிச சிந்தனை கொண்ட கட்சி தான் என்பதை அவர் வாயால் இன்னைக்கு அவரே ப்ரூவ் பண்ணியிருக்கிறார் அப்படிங்கிற செய்தி தான் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் வைரலாக பரவிட்டு இருக்கு. ஸோ அந்த செய்தியை குறித்து தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது Oats Production என்ற இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ள போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, மோடியின் அலை இந்தியா முழுக்க வீசி மீண்டும் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டிலில் அமர்ந்து விடுவோம் என்ற ஒரு நப்பாசையில இன்னைக்கு பாஜக இந்தியா முழுக்க செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் இவர்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே மிகவும் அதிருப்திகரமாக காணப்படுகிறது. காரணம், கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா போன்ற தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய இடங்களில் இவர்களுக்கான செல்வாக்கு என்பது முற்றிலுமாக இல்லை. ஆனால் வட இந்தியாவில் இந்த ராமனின் பெயரால், இந்த ராமர் கோயிலின் பெயரால் அல்லது மதத்தின் பெயரால் ஏதாவது ஒரு ஓட்டை வந்து நம்ம சம்பாதிக்கலாம்னு ஈடுபடக்கூடிய சமயத்தில் கூட இன்னைக்கு அங்கே இருக்கக்கூடிய பல மக்கள், அதாவது நான் சொல்றது ராம பக்தர்களே இன்னைக்கு மோடிக்கு எதிராக வாக்கு செலுத்தக்கூடிய ஒரு நிலைக்கு போயிருக்கிறாங்க. காரணம், மதம் என்ற ஒரு விஷயத்தை தள்ளி வைத்து விட்டு நமக்கான பொருளாதார முன்னேற்றம், நமக்கான வாழ்வியல், நமக்கான தரம், நமக்கான மருத்துவம் இதெல்லாம் நமக்கு தேவை அப்படிங்கிற விஷயத்தை நோக்கி நகர்ந்திருக்காங்க. வடக்கில் இருக்கக்கூடிய சேட்டுமார்கள் எல்லாமே பல அடிப்படையில் இந்த பண மதிப்பு நீக்கம் என்ற விஷயத்தை ஆகட்டும், அதே போல இந்த GST பிரச்சனையிலே ஆகட்டும், பல விஷயங்கள்ல இந்த மத்திய அரசு கொண்டு வந்த பல திட்டங்கள் வழியாக பாதிக்கப்பட்டு இன்னைக்கு அவர்கள் பாஜகவுக்கு எதிராக ஓட்டு போடக்கூடிய ஒரு சூழலாக தான் இருக்கிறாங்க. ஸோ இந்த சுச்சுவேஷன்ல தான் மோடிக்கு தோல்வி பயம் வந்துருச்சுன்னு தான் சொல்ல முடியும். அதனாலேயே நேரடியாக அவர் இந்துக்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இடத்துல நேரடியாக முஸ்லீம்களை சாடி முஸ்லீம்களை தீவிரவாதிகளாகவும் முஸ்லீம்களை இன துரோகிகளாகவும் அவர்களை கண்டாலே அடித்து கொல்ல வேண்டும் என்ற அளவுக்கு இன்னைக்கு தனது தேர்தல் பிரச்சாரத்தை வெளிப்படையாக இன்னைக்கு செஞ்சிட்டு இருக்கிறார். ஸோ அந்த அடிப்படையில் தான் உங்களுக்கு தெரியும், கடந்த ஞாயிற்றுக்கிழமை ராஜஸ்தான், அதாவது நான் சொன்ன இரண்டாம் கட்ட தேர்தல் 26ஆம் தேதி நடக்குது. ராஜஸ்தானை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 20 நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்குது. அதில் முதல் கட்டமாக 12, அடுத்த இரண்டாம் கட்டமாக 13 தொகுதிகளுக்கு 26ஆம் தேதி நடக்குது. ஸோ அந்த முதல் கட்ட 12 தொகுதிக்கான பரப்புரை என்பது ராஜஸ்தானில் பல இடங்களில் நடைபெற்றது. குறிப்பாக ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய பன்சாரா என்று சொல்லக்கூடிய ஒரு இடம், தொகுதி. இந்த இடத்துல வந்து மோடி அவர்கள் கடந்த ஞாயிற்றுக்கிழமை அந்த தேர்தல் பிரச்சாரத்திற்கான உரை நிகழ்த்தியிருக்கிறாரு. அதில் தான் மிகப்பெரிய விஷமத்தை கக்கியிருக்கிறாரு. அவருடைய உண்மையான முகமும் இதுதான். ஏன்னா RSSல இருந்து பயிற்றுவிக்கப்பட்டவர். பாஜக என்பது கட்சி கிடையாது, அது RSS என்ற தீய சித்தாந்தத்தின் வெளிப்பாடு தான் இந்த பாஜக கட்சி. எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ அந்த நிலையிலிருந்து தான் அவர் பேசுறாரு. இந்துக்கள்கிட்ட நமக்கு ஏதாவது தோல்வி வந்துருமோ, இல்லாட்டி நமக்கான ஓட்டுகள் கிடைக்காதோ, அப்ப மீண்டும் முஸ்லீம் பிரச்சனையை கையில் எடுப்போம், இந்து முஸ்லீம் என்ற வார்த்தையை கையில் எடுப்போம் சொல்லிட்டு முஸ்லீம்களுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய அவதூறையும் ஒரு சொல்லாடலையும் வைக்கிறார். அந்த பிரச்சாரம் உங்களுக்கு தெரியும், கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா, காங்கிரஸுடைய பீரியட், அவர் சொன்ன அந்த விஷயத்துடைய காணொலி கிட்டத்தட்ட 18 ஆண்டுகளுக்கு முன்பு 2006 மன்மோகன் சிங் அவர்கள் ஒரு பேசிய உரை. அந்த உரையில் அவர் பேசினதான் திருச்சி வளைச்சு ஒரு பொய்யான சாட்சியாக காங்கிரஸை நோக்கி ஒரு குற்றச்சாட்டாக இன்னைக்கு இந்த பாஜக சங்கிகள், குறிப்பாக மோடி வெளிப்படையாக வச்சிருக்கிறார். அவர் என்ன சொல்றாரு? ஹிந்துக்களுடைய சொத்துக்கள் எல்லாத்தையும் திருடி காங்கிரஸ் முஸ்லிம்களுக்கு முதன்மையாக கொடுக்குது, அவர்களை தான் பரிந்துரை செய்து அவர்களுக்கு தான் வழங்குது. கூடுதலாக இங்கு குழந்தை அதிகமாக பெறக்கூடியவர்கள், இது இந்த டேட்டாவே பொய், குழந்தை அதிகமாக பெறக்கூடியவன் சொல்லிட்டு முஸ்லிம்களை மறைமுகமாக சொல்லி காட்டுகிறார் மோடி. குழந்தைங்க அதிகமாக பெறக்கூடியவர்கள் யாரு? மோடி அவர்கள் படித்தவர் என்றால், அவருக்கு அந்த அறிவு ஞானம் இருக்குது என்றால் தரவுகளை எடுத்து பார்க்கட்டும். 2010, 2005, 2020 இந்த கணக்கெடுப்பை எடுத்து படிச்சு பாருங்க. பார்த்தா தானே தெரியும். படிப்பறிவே இல்லாமல் RSS சிந்தனையோடு மதவெறியோடு பேசினா எங்க உங்களுக்கு அந்த ஞானம் வரப்போகுது? அப்ப அந்த அடிப்படையில் பார்க்கக்கூடிய சமயத்தில் இந்த 2024 கணக்கெடுப்பின் பிரகாரம், அதாவது இந்த தரவுகளின் பிரகாரம் அதிகமான குழந்தைகளை முஸ்லிம்கள் பெறுவது கிடையாது. சொல்லப்போனால் முஸ்லீம்களை தாண்டி பிற சமூகத்தை சார்ந்தவர்கள், இந்துக்கள், கிறிஸ்தவர்கள் கூட கொஞ்சம் அதிகமான குழந்தை பெற்றுக்கொள்கிறார்கள் என்ற ஒரு செய்தி தான் வருது. தவிர முஸ்லீம்கள் அதிகமாக குழந்தை பெற்று அந்த குழந்தையை வளர்த்து பெரும்பான்மையாக இந்தியாவில் மாறி இந்தியாவை திருடி இந்தியாவை முஸ்லீம் நாடாக மாற்றிடுவாங்க. இதுதான் RSS உடைய பிரச்சாரம். அதை தான் மோடியும் செய்கிறாரு. ஸோ அந்த பன்சாரால நடந்த அந்த தேர்தல் பிரச்சாரத்தில் இதுதான் சொல்றாரு. முஸ்லீம்கள் பேர் சொல்லலை அவர், முஸ்லீம்கள் என்ன சொல்றாரு? அதிகமாக குழந்தை பெறக்கூடியவர்களுக்கு, சட்டவிரோதமாக நாட்டுக்குள்ள குடியேறக்கூடியவர்களுக்கு, யார் சட்டவிரோதமாக? முஸ்லீம்களை சொல்றாரு, சட்டவிரோதமாக குடியேறாங்களாமா, தீவிரவாதிகளாக உள்ள வராங்களாமா. இதெல்லாம் வந்து இந்துக்கள் பெரும்பான்மையாக அங்க இருக்கக்கூடிய ஹிந்துக்கள் மத்தியில வந்து இந்த வாதத்தை வைக்கிறார். வச்சுட்டு என்ன அவங்கள்ட்ட அந்த அதற்கான விடையை வாங்குறாரு. எப்படி? அதிகமாக குழந்தை பெறக்கூடியவர்கள், சட்டவிரோதமாக உள்ள வரக்கூடியவர்கள், நக்சல் பாடிகள், இந்த அமைப்பை சார்ந்தவர்கள் எல்லாமே ஹிந்துக்களுடைய சொத்துக்களை திருடுகிறார்கள். உங்களது நகைகள், உங்களது பணங்கள் எல்லாத்தையும் காங்கிரஸ் பிடுங்கி முஸ்லீம்களுக்கு, அதான் அப்படி சொல்ல வர்றாரு, முஸ்லீம்னு பேரே சொல்லலாம், ஆனால் அவர் என்ன சொல்றாரு, அந்த பெரும்பான்மையா குழந்தை பெறக்கூடியவர்களுக்கு கொடுப்பது என்பது நியாயமா? இதை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா? இது தவறு தானே, இதற்கு எதிராக நம்ம போராடணும்ல அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே காங்கிரஸுடைய மேனிஃபெஸ்டோ தேர்தல் அறிக்கையில இடம் பெற்றிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான பிரச்சாரம் பண்றாரு. இங்க காங்கிரஸுடைய மேனிஃபெஸ்டோல அப்படிப்பட்ட வாசகங்கள் கிடையாது. மன்மோகன் சிங் 2006 பேசக்கூடிய சமயத்தில் அப்படிப்பட்ட வாக்கியங்களை அவர் பயன்படுத்தவும் கிடையாது. ஆனால் வெளிப்படையான ஒரு பொய்யையும் ஒரு வன்மத்தையும் தோல்வி பயத்துல, அதுவும் இந்துக்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியில முஸ்லீம்களுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரத்தை மோடி அவர்கள் இன்னைக்கு வச்சிருக்கிறாரு. முற்றுமுழுதான பொய், அப்பட்டமான பொய். அப்ப இந்த பொய்யுக்கு பின்னாடி என்ன செய்தி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஹிந்துக்களிடம் முஸ்லீம்கள் விரோதிகள் என்ற தன்மையை மீண்டும் வளர்க்க வேண்டும், அவர்களுக்கு எதிராக நம்ம ஓட்டு செலுத்தி இந்தியாவை பாதுகாக்கின்றோம் என்ற அடிப்படையில இந்துக்களை வளர்க்க வேண்டும். இந்த சிந்தனையில் தான் மோடி அவர்கள் இப்படி பேசியிருக்கிறார். ஸோ இந்த மோடி அவர்கள் பேசினதுக்கு இன்னைக்கு கடுமையான கண்டனங்கள் வந்துருக்கு. குறிப்பாக காங்கிரஸ் தரப்புல இருந்து, குறிப்பாக காங்கிரசுடைய மூத்த தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே சொல்றாரு, தமிழ்நாட்டில் திருமாவளவன் அவர்கள் சொல்றாரு, இது வெளிப்படையான மத பிரச்சாரம், தேர்தலில் மதத்தை பயன்படுத்துகிறார். எப்படி ராகுல் காந்தி எம்பி பதவி வெறும் மோடி என்ற அந்த பெயரை விமர்சனம் செய்ததற்கு எம்பி பதவி பறிக்கப்பட்டது. ஆனா இன்னைக்கு இவ்வளோ பெரிய அவதூறை முஸ்லிம்களுக்கு எதிராக வைக்கக்கூடிய மோடியின் மீது தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுத்திருக்கான்னு கேட்டால் கிடையாது. அதனால்தான் காங்கிரசுடைய தலைவர் சொல்றாங்க, தேர்தல் ஆணையம் தூங்கி கொண்டிருக்கிறது, அது உறங்கி கொண்டிருக்குது, அது செத்து போச்சு, உயிரிழந்து போச்சு அப்படிங்கிற அளவு இன்னைக்கு விமர்சனங்களை வச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ மல்லிகார்ஜுனா கார்கே வெளிப்படையா சொல்றாரு, இது அவதூறு, மோடி மதவெறுப்பு பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருக்கிறாரு, நிச்சயமாக மோடியின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற விஷயத்தை மல்லிகார்ஜுனா கார்கே பதிவு செய்கிறார். ராகுல் காந்தியும் சொல்றாரு, இவர் மத பிரச்சனையை கொண்டு வராரு, எந்த விதத்திலும் காங்கிரஸ் எங்கேயுமே இஸ்லாமியர்களுக்கு எதிராக செயல்பட்டதே கிடையாது என்ற அளவுக்கு தான் நாங்கள் எங்களது கட்சியை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றோம். நீங்கள் கடந்த கால வரலாற்று எடுத்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய மேனிஃபெஸ்டோ எதுலேயுமே, குறிப்பாக இந்த நாடாளுமன்ற தேர்தலுடைய மேனிஃபெஸ்டோ தேர்தல் அறிக்கையில ஹிந்து முஸ்லீம்ங்கிற வார்த்தையை நாங்கள் பயன்படுத்தல. அதாவது ஆப்பனண்டா அகெயின்ஸ்டா நாங்கள் வந்து இரண்டு பேரும் எதிரிகள் என்ற அளவுக்கு ஒரு விஷயத்தை சொல்லியோ அல்லது ஒருத்தரை தூக்கி ஒருத்தரை தாழ்த்தியோ நாங்கள் பேசலன்னு சொல்லிட்டு காங்கிரஸ் உடைய தலைவர் சொல்லி கொண்டிருக்கிறார். ஸோ இப்படிப்பட்ட சூழல்ல தான் இந்த மோடி பேசினதுக்கு ரீப்ளே கொடுக்கும் விதமாக இன்னைக்கு மிகவும் கோபமாக கர்நாடகாவுடைய முதலமைச்சராக கூடிய சித்தராமையாவுடைய பையனா இருக்கக்கூடிய யதீந்திரா அப்படின்னு சொல்லக்கூடிய நபர், யதீந்திரா, இந்த யதீந்திரா சொல்லக்கூடியவர் எம்எல்ஏ, காங்கிரஸுடைய எம்எல்ஏவா இருக்காரு, சித்தராமையாவுடைய பையனா இருக்கிறார். இந்த யதீந்திரா என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, மோடிக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை மைசூர்ல பதிவு செய்கிறாரு. மைசூருடைய ஊடகங்கள் வருது, அந்த இடத்துல சொல்றாரு, மோடி சொன்னது மத வெறுப்பு தான், நான் சொல்கின்றேன், மோடி மூன்றாவது முறையாக பதவியேற்றி விட்டால் பல ஹிந்து பெண்கள் அப்படின்னு சொல்றாரு. பொதுவாகவும் சொல்றாரு, ஹிந்து பெண்களுடைய தாலிகள் அறுபடும், அவருடைய கணவர்கள் எல்லாமே சிறைப்பட்டு உயிரிழந்து விடுவார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எதிர்வாதத்தை வைக்கிறாரு. அதுவும் பெரிய பேசுபொருளா மாறிட்டு இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட நிலைப்பாடு போயிட்டு இருக்கக்கூடிய வேலையில மோடி அவர்களுடைய இரட்டை முகம், அதாவது நயவஞ்சகத்தனம், சொல்லொன்று செயலொன்றாக இருக்கக்கூடிய அந்த விதம் அடுத்த கணமே காணப்படுகிறது. ஏன்னு கேட்டீங்கன்னா உத்தரப்பிரதேசம்னா யார் மெஜாரிட்டியா இருப்பா? முஸ்லீம்கள் தான். ஸோ உத்தரப்பிரதேசத்துல அலிகார் என்று சொல்லக்கூடிய ஒரு முஸ்லீம்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தெரு, அந்த தெருவில் போய் நின்றுட்டு மோடி இதே பிரச்சாரத்தை எப்படி பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, குழந்தைகள் அதிகமாக பெற்றுக்கொள்ளக்கூடியவர்கள், சட்டவிரோதமாக நாட்டுக்குள்ள நுழையக்கூடியவர்களை வார்த்தையை விட்டுட்டார். பொதுவாக மக்களுடைய சொத்துக்களை காங்கிரஸ் பங்கீடு செய்து இலவசமாக கொடுக்குது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பேசிட்டு அழகா எஸ்கேப் ஆயிடுறாரு. எஸ்கேப் ஆயிட்டு முஸ்லீம்களை ஆறுதல் படுத்தும் விதமாக என்ன சொல்றாருன்னா, முஸ்லீம்களுக்கு நாங்கள் முத்தலாக்கை வாங்கி கொடுத்துருக்கோம், முத்தலாக்கு பல பெண்களுடைய வாழ்க்கையை பாதுகாத்து இருக்குது, அவங்களுடைய தாலி அறுபடாமல் இருக்க பாதுகாத்திருக்கு அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாரு. மேலும் ஹஜ் மானியத்தை நாங்கள் கூட்டியிருக்கிறோம், ஹஜ்ஜுக்கான ஆஃபர் செஞ்சிருக்கிறோம், பட்டத்திலவச சல்மான்கிட்ட பேசி ஹஜ்ஜுக்கான விசா கிடைப்பதற்கான எல்லா வழிவகையும் இலகுவாக ஆக்கியிருக்கோம் அப்படிங்கிற பிரச்சாரத்தை முன்வைக்கிறாரு. கூடுதலாக சொல்றாரு, ஹஜ்ஜுக்கு மகரம் இல்லாமல் ஒரு பெண்ணு செல்லலாங்கிற அளவுக்கு நாங்கள் வந்து இன்னைக்கு சட்டங்களை கொண்டு வந்திருக்கோம்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான விஷயங்களை முஸ்லீம்களை குளுமைப்படுத்தும் விதமாக அந்த முஸ்லீம்கள் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த அலிகார் என்று சொல்லக்கூடிய அந்த உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இடத்துல போய் தேர்தல் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறார். அப்ப இரட்டை முகம் கொண்டவராக காணப்படுகிறார். இவர் இந்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல முஸ்லீம்களுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரத்தை முன்வைக்கிறார். மறுபக்கம் முஸ்லீம்கள் அதிகமாக இருக்கிற இடத்துல போலியான வாக்குறுதிகளை போலியான சொல்லாடல்களையும் பயன்படுத்தி இங்க ஒரு ஏமாற்று வேலையை மோடி செய்து கொண்டிருக்கிறார். அப்ப நிச்சயமாக மோடி இந்த சமூகத்தில் களை எடுக்கப்பட வேண்டிய நபர். அதனால்தான் சொல்றேன், மீண்டும் மீண்டும் மூன்றாவது முறையாக பாஜக ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா இந்த நாடு சின்ன பின்னமாயிரும். இன்னைக்கு கிட்டத்தட்ட இஸ்ரேல்ல என்ன நிலைமையோ அதே நிலைமையை இந்த மோடி, இந்த பாசிச சித்தாந்தம் கொண்ட RSS வெறி பிடித்தவர்கள் உருவாக்குவார்கள். காரணம், 1925 இந்த RSS என்ற இயக்கம் ஆரம்பிக்கப்பட்ட அன்றைய நாளை முடிவு செய்து விட்டார்கள். இந்த RSS இயக்கம் 100வது ஆண்டை எட்டக்கூடிய சமயத்துல இந்தியா என்பது இந்து ராஷ்டிரமாக மாறி இருக்கணும், அகண்ட பாரதமாக மாறி இருக்கணும், இங்கு இந்துத்துவா சிந்தனை தான் டாமினேட் பண்ணி இருக்கணும் அப்படிங்கிற விஷயம் பிக்ஸ் செய்யப்பட்டுருச்சு. ஸோ இன்று 100வது ஆண்டை எட்டி விட்டார்கள். அவர்களுடைய கனவாக இருக்கக்கூடிய ராமர் கோயிலை கட்டிவிட்டார்கள், பாபர் மசூதியை இடித்து. அவர்களுடைய உச்சபட்ச கனவாக இருக்கக்கூடிய முறையாக பாஜக ஆட்சி கட்டில் அமர்ந்து தற்போது மூன்றாம் முறையாக ஆட்சி கட்டில் அமர தயாராக இருக்கிறார்கள். ஸோ இந்த மூன்றாம் முறையாக ஆட்சி கட்டில் ஏறக்கூடிய அந்த தருணம் 100வது ஆண்டு RSS உடைய கொண்டாட்டம், ராமர் கோயில் கட்டி முடிக்கப்பட்டது. இந்த செயல்பாடுகளுக்கு பின்னால் எல்லாமே நிச்சயமாக நேரடியாக முஸ்லீம்கள், தலித்துகள், பிற்படுத்தப்பட்டவர், தாழ்த்தப்பட்ட மக்கள் எல்லாமே பாதிக்கப்படுவார்கள். மேலும் இதே மோடி முகமது சமி கிரிக்கெட் வீரரை புகழ்ந்தும் சில இடத்துல போய் பேசியிருக்கிறார். இவரை நம்ம வந்து அங்கீகரிச்சிருக்கோம், இவருக்கான அவார்டுகள், விருதுகள், அங்கீகாரங்கள்லாம் கொடுத்துருக்கோம்னு சொல்லிட்டு முஸ்லீமுடைய முகமது சமி என்ற அந்த முஸ்லீமுடைய பெயரை வைத்து ஒரு மட்டமான பிரச்சாரத்தை ஒரு இடத்துல கொண்டு போய் செய்யக்கூடிய வேலையும் செஞ்சிருக்காரு. ஸோ இன்னொரு விஷயமும் சொல்லணும், இதே பிரச்சார மேடைகள்ல ஒரு வட மாநிலத்துல ஒரு பெண், அந்த காணொலியை பார்த்துருப்பீங்க, ஒரு பெண் வந்து கையில வந்து அம்பு எடுத்து ஒரு பள்ளிவாசலை நோக்கி அப்படி ஏவுவது போல ஒரு செய்கையை செஞ்சு காட்டுறாங்க. ஸோ அதன் வழியாக நாங்கள் விரைவில் என்ன பண்ண போறோம், இங்க ஆட்சிக்கு வந்துட்டோம்னா முஸ்லிம்கள் பள்ளிவாசல் எல்லாத்தையும் நாங்கள் தரைமட்டமாக அழிக்கப் போகின்றோம் என்ற செய்தியை ஒரு தேர்தல் கள பிரச்சார மேடையிலேயே ஒரு பெண் செய்து காட்டுகிறார். RSS சிந்தனை கொண்ட பெண். அதை அங்க கீழே இருக்கக்கூடிய கூமட்டைக அறிவுகட்ட நாயக கொண்டாடி கொண்டு அப்படியே ஆவும் கத்துறானுங்க. அப்ப இவங்க எல்லாம் மிருகங்கள், இவங்க எல்லாம் காட்டுல அல்லது வந்து ஜெயிலில் அடைத்து வைக்கப்படக்கூடிய ஒரு விஷம ஜந்துக்கள். ஆனா அந்த ஜந்துக்கள் இந்த அம்மா அப்படி அம்பை வந்து அந்த பள்ளிவாசலை நோக்கி அப்படி செய்கை காட்டின முன்னாடி ஹோ ஹூஹான்னு ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லக்கூடிய முழக்கங்களை வைத்துக்கொண்டு குத்தாடி கொண்டிருக்கிறார்கள். அப்ப இது போன்ற மிருகத்தனமான நபர்கள் இந்தியாவில் இருக்கும் வரை நிச்சயமாக RSS ஒரு வெறிபிடித்த செயல்பாட்டை கொண்ட ஒரு நிலைப்பாட்டில் முஸ்லிம்களுக்கு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டுதான் இருக்கும். அப்ப நிச்சயமாக இந்த நபர்களை இந்தியாவிலிருந்து களையெடுக்க வேண்டும். களையெடுக்கப்பட்டால் இந்தியா என்பது ஒரு தூய்மையான ஒரு மகத்துவம் கொண்ட ஒரு நாடாக மாறி. மேலும் மன்மோகன் சிங் சொன்ன அந்த விஷயத்தை மேலும் கூடுதலாக சொல்லணும். மன்மோகன் சிங் சொன்ன அந்த உரையில 2006 என்ன சொன்னார்னா, குறிப்பாக கிராம பகுதியில் இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட முஸ்லீம்கள், சிறுபான்மை மக்கள், முஸ்லீம்கள் கூட சொல்ல சிறுபான்மை மக்கள்னு சொல்லிட்டு கடைசியாக முஸ்லீம்கள்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தி சொல்றாரு. இவர்களுக்கு எல்லாமே வாழ்க்கை தர மேம்பாடு அடைய வேண்டும், சொந்த தொழில் ஆரம்பிக்கணும், கைத்தொழில் ஏதாவது அவங்க கத்துக்கணும், அவங்களுடைய பொருளாதாரம் முன்னேறணும், குறிப்பாக முஸ்லீம் சமூகத்துடைய பொருளாதாரமும் முன்னேறணும்னு சொல்றாரு. தவிர அவர் எந்த இடத்திலும் முஸ்லீம் சமூகத்தை வந்து ஹிந்துக்கள் இருக்கக்கூடிய நகைகள் பணங்களை பிடுங்கி அவங்களுக்கு கொடுத்து அவங்கள முன்னிலைப்படுத்தணும் அப்படிங்கிற விஷயத்த மன்மோகன் சிங் பதிவே செய்யலை. அப்ப முற்றும் முழுதுமாக இவர் சொல்லக்கூடிய பொய்க்கு இவர் மேல வழக்கு போடணும். ஏன்னா ஒரு தேர்தல் பிரச்சாரத்துல இந்திய அரசியலமைப்பு சட்டமாகட்டும் தேர்தல் ஆணையமாகட்டும் சொல்லக்கூடிய விஷயம் என்ன? பொய்யான வாக்குறுதிகளையும் பொய்யான வாக்குறுதிகளை தாண்டி பொய்யான பிரச்சாரம், ஒரு நபர் செய்யாத விஷயத்தை செய்ததாக கூறி பிரச்சாரம் செய்தால் உங்கள் மீது வழக்கு பாயப்படும். ஸோ அந்த அடிப்படையில் மோடி அவர்கள் மீது வழக்கு பாயப்பட வேண்டும், வழக்கு போட்டு சரியான முறையில் விசாரிக்கணும். ஆனால் அதை இந்த தேர்தல் ஆணையம் செய்யாது. காரணம் ஏன்? தேர்தல் ஆணையம் உறங்கி கொண்டு உயிரிழந்து கிடக்குது. அதுதான் இங்கே பிரச்சனை. ஸோ அப்போ இந்த தேர்தல் எப்படி நடக்க போகுது? மதவெறுப்பு கண்ணோட்டத்தோடு மோடி பேசக்கூடிய இந்த பேச்சின் வழியாக முஸ்லீம்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு வெறுப்பு நிலையை இந்துக்கள் மத்தியில உருவாக்கணும் முஸ்லீம்கள் குறித்து அப்படிங்கிற அந்த செயல்பாடு நிச்சயமாக நடைபெறாது, நடைபெறவும் கூடாது. காரணம், இங்கு இந்துக்கள், முஸ்லீம்கள், கிறிஸ்துவர்கள், தலித்துகள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், சீக்கியர்கள் என்று பல மதத்தை பல பிரிவை சார்ந்த எல்லாரும் ஒற்றுமையாகத்தான் இருக்கிறார்கள். ஆனால் இந்த பாசிச சித்தாந்தம் கொண்ட தீய சக்திகள் நம் மத்தியில பிளவை ஏற்படுத்த முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. ஆக நாம் இந்த செயல்பாட்டில் உறுதியோடு இருக்க வேண்டும். மோடிக்கு எதிரான கண்டனங்களை ஒவ்வொரு இந்திய குடிமகனும் தெரிவிக்க வேண்டும். இந்தியா என்ற ஜனநாயக நாட்டின் ஜனநாயகத்தை விரும்பக்கூடியவர்கள், மக்கள் எல்லாமே ஒற்றுமையோடு இருந்து சமூக முன்னேற்றத்தை அடைய வேண்டும் என்று விரும்பக்கூடியவர்கள் நிச்சயமாக இந்த மோடிக்கு எதிரான, குறிப்பாக மோடியுடைய மதவாதத்திற்கு எதிரான குரலை எழுப்பிக் கொண்டே இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இன்னும் சில தகவல்களை திரட்டிக் கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.